வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஆங்கிலம் படிப்பதற்கான முதல் பாடத்தை ஆரம்பிக்கிறோம். என் பெயர் கலைவாணி. Hello! Today we start our first English lesson. I am Kalaivani.
Let's learn English together.
முதலில் நாம் ஆங்கிலத்தில் சில வாழ்த்துக்களை பற்றி கற்றுக்கொள்ளுவோம். First, let's learn some greetings in English. Good morning, காலை வணக்கம். Good afternoon, மதிய வணக்கம். Good evening, மாலை வணக்கம். Good night, இரவு வணக்கம்.
Hello, hi, வணக்கம்.
Practice makes perfect. Follow along with our practice exercises to confidently use these greetings in real life situations. நம்முடைய பயிற்சி பின்பற்றி உண்மையான உரையாடல்களில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். அடுத்து நாம் எப்படி நம்மை அறிமுகப்படுத்துவது என்பதை பார்ப்போம். Next, let's see how we can introduce ourselves. My name is Kalaivani. என் பெயர் கலைவாணி. I am from Edmonton, Canada. நான் கனடாவின் எட்மண்டனிலிருந்து வருகிறேன். I am learning English. நான் ஆங்கிலம் கற்கிறேன். Nice to meet you. உங்களை சந்திக்க மிக்க மகிழ்ச்சி.
இப்பொழுது நாங்கள் எப்படி கேள்விகளை கேட்பது என்பதை பற்றி பரப்பவும்.
Now let's see how to ask questions. What is your name?
உங்கள் பேர் என்ன?
Where are you from? நீங்கள் எங்கில் இருக்கிறீர்கள்? அல்லது நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? How are you? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
This is our first lesson. Did you like it?
Thank you. See you in the next video with another lesson.
இது உங்களுக்கு முதல் பாடம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
நன்றி. அடுத்த வீடியோவில் மற்றும் இன்னொரு பாடத்துடன் சந்திப்போம்.
Please like, comment, and share this video.
See you!
தயவு செய்து இந்த வீடியோவை லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும்.